Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம paniyaram செய்ய போகிறோம். 3 டம்ளர் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 3 டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கிறோம். இது கூடயே 3 டம்ளர் சேர்த்துருக்கோம். இதுக்கு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். அதே கிளாஸில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாகவே உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை 2-3 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி வேறு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடுவோம். ஊற வச்சுட்டு அடுத்து மாவு எப்படி ஆட்டுறதுன்னு இப்போ இதை நல்லா தண்ணியில் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு எப்படி அரைக்கிறேன்னு பார்ப்போம். அரிசி 5 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. அரிசி உளுந்து எல்லாமே ஒன்றா தான் போட்டிருக்கோம். இப்போ கிரைண்டரில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இட்லிக்கு அரைச்ச மாதிரி அரைக்கணும். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடக்கூடாது, ஏன்னா நம்ம வெள்ளைப்பாவு இதில் ஊற்றுவோம். அதனால் தண்ணி ரொம்ப சேர்த்துறாம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கிடுவோம் மாவை. இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. ரொம்ப நைஸாக எடுக்காமல் கொஞ்சம் முன்னாடியே பரபரன்னு எடுத்துருவோம், இட்லி மாவு மாதிரி. அவ்வளோதான், மாவு எடுத்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கிடுவோம். மாவு இப்போ நம்ம உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இப்படி மூடி வச்சுருவோம். ஒரு 8 மணி நேரம் இருக்கட்டும். மாவு நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம paniyaram எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஆட்டி வச்ச மாவு 8 மணி நேரம் ஆச்சு கரைச்சி வச்சு. இப்போ நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து தேவையான அளவு எடுத்து கருப்பட்டி பாவு சேர்த்து paniyaram சுட்டுக்கலாம். மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு எடுத்துக்கிடுவோம். நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்துக்கிறேன் மாவு. நான் வந்து கருப்பட்டியை தட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி இதில் ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் கருப்பட்டி இல்லாட்டி வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கிடுவோம். மண்ணெல்லாம் இருக்கும், அதில் நின்றுக்கிறோம். நல்லா மாவை கலந்துக்கோங்க. ஏற்கனவே paniyaram சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ ஒரு ஒரு குழிலையாக மாவை ஊற்றிக்கிடுவோம். குழி நிறையா ஊற்ற வேணாம், முக்கால் குழி ஊற்றினாலே போதும், அது பொங்கி வந்துடும் மேலே. நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் நெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கிடுவோம். இன்னொரு பக்கம் வேக வைக்கும்போது மூடி போட வேணாம், மூடி போடாமே வேகட்டும். இப்போ ரெண்டு பக்கமே paniyaram நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். paniyaram ரெடி. இது அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இல்லாட்டி வெள்ளைப்பாகு வச்சு அதை தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா paniyaram வந்து பஞ்சாட்டம் இருக்குது. நான் சோடா மாவு எதுவும் சேர்க்கலை, உங்களுக்கு தேவையான சேர்த்துக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.